தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமையலறை உடைப்பு போராட்டம் அப்படிங்கிற பேரில் நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து தொடர்ச்சியாக ஒரு பதினேழு கோரிக்கைகளை விளக்கி பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்தே இந்த நம்ம போராட்டத்தை நம்ம தொடங்கிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் பாய்காட் கிச்சன் அப்படிங்கிற பேரில் சமையலறை புறக்கணிப்பு போராட்டம் அப்படிங்கிற பேரில் சில கோரிக்கைகளை முன்னெடுத்தோம். அதற்கப்புறமே இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே நம்ம அதை Demolish Kitchen அப்படின்னு சமையலறை உடைப்புங்கிற பேரில் நம்ம அந்த போராட்டங்களை முன்னெடுக்க ஆரம்பித்தோம். அந்த பிரச்சாரங்களை முதல்ல முன்னெடுத்தோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தொடர்ச்சியாக நம்ம பல்வேறு வடிவங்களில் சுவர் எழுத்து, தெருமுனை பிரச்சாரம், கடைவீதி பிரச்சாரம், வீடியோக்கள், போஸ்டர்கள், சோசியல் மீடியா ப பரப்புரைகள், இப்படி பல வடிவங்களில் நம்ம வந்து இந்த பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஒரு பதினேழு பதினெட்டு கோரிக்கைகளை முன் வச்சு ஜாதி ஒழிப்பு அடிப்படையிலையும் பெண் விடுதலை அப்படிங்கிற அடிப்படையிலையும் பல கோரிக்கைகளை முன் வச்சு இந்த பிரச்சாரங்களை நம்ம முன்னெடுத்தோம். அதில் நம்ம திராவிட மாடல் அரசு வந்த பின்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதிநிலை அறிக்கையிலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷத்துக்கான நிதிநிலை அறிக்கையிலையும் நாம் எழுப்பின பல கோரிக்கைகள் வந்து அரசாங்கத்தோட திட்டங்களாகவே இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கு, அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த திராவிட மாடல் அரசு வந்த உடனே என்ன, இப்போ போன வருஷமே அந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடியே கூட சிப்காட் வளாகங்களில் தமிழ்நாட்டில் இருக்க பதினேழு சிப்காட் வளாகங்களில் பணிபுரியும் பெண்களுக்கு அவங்க குழந்தைகளை அங்கே அந்த வளாகத்திலே உள்ள குழந்தைகள் காப்பகங்கள் மூலமாக குழந்தைகளை கவனிச்சுக்கிறதுக்கு அரசாங்கமே குழந்தைகள் காப்பகத்தை பதினேழு சிப்காட்னே உருவாக்குனாங்க. அதே மாதிரி இந்த மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தாங்க விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னு சொல்லி குலக்கல்வியை மீண்டும், அதாவது ஜாதிக்கு ஒரு தொழில் அப்படிங்கிற மாதிரி குலக்கல்வியை உருவாக்குறதுக்கு மோடி அரசாங்கம் விஸ்வகர்ம யோஜனாங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தை எதிர்த்து திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம், தந்தை பெரியார், திக பல போன்ற பல அமைப்புகள் வந்து போராட்டங்களையும் அறிவிப்புகளையும் விட்டு கொடுத்தாங்க. அதோட விளைவாகவும் நம்ம அமைப்பு எடுத்த முன்னர் கோரிக்கைகள் இந்த குலத்தொழில் ஒழிப்பு அப்படிங்கிறதுக்காகவே ஒரு தனி துறையை உருவாக்கணுங்கிறதே நம்ம ஒரு முழக்கமாக வச்சு இந்த சமையலறை உடைப்பு போராட்டத்தை நம்ம முன்னெடுத்தோம். இந்த எல்லாரோட முயற்சியாலையும் நம்ம அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் அந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை செயல்படுத்தலை. அதுக்கு எதிராக கலைஞர் கைவினை திட்டம்னு ஒரு புது திட்டத்தை இந்த குலக்கல்விக்கு எதிராக கலைஞர் கைவினை திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி முதியோர் இல்லங்களை அரசாங்கமே உருவாக்கணும்னு நம்ம ஒரு கோரிக்கை வச்சோம். அதுவும் நடைமுறைக்கு வந்திருக்கு. தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பாக இந்த வருஷம் நிதிநிலை அறிக்கையில் அதை அறிவிச்சிருக்காங்க. சென்னையில் கட்டுமான தொழிலாளர்களுக்கு ரெண்டு முதியோர் இல்லங்களை உருவாக்குறதுன்னு அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. இது இல்லாமல் தமிழ்நாடு இருக்க எல்லா மாநகராட்சியிலையும், திருப்பூர் உட்பட எல்லா மாநகராட்சியிலையும் முதியோர்களுக்கு அன்பு சோலைகள் அப்படின்னு ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அது நாம கேட்ட முதியோர் இல்ல திட்டம் தான், அந்த கோரிக்கையை தான் அதை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி எல்லா உள்ளாட்சி அமைப்புகள், நகராட்சி, மாநகராட்சி, பஞ்சாயத்து போர்டு, யூனியன் ஆஃபீஸ் எதுவாக இருந்தாலும் அவங்க அந்த உள்ளாட்சி அமைப்புகளில் அவங்களால நடத்தப்படுற கடைகள், வணிக வளாகங்கள், அதில் வந்து எல்லா ஜாதியினருக்கும், பட்டியல் ஜாதி உட்பட எல்லா ஜாதியினருக்கும் அந்த கடைகள் நடத்துகிற உரிமை வேணும், வணிக உரிமை வேணும், கடை நடத்துகிற உரிமை வேணும் அப்படிங்கிறத ஒரு முக்கிய கோரிக்கையாக வச்சுருந்தோம். அதுவும் இந்த பட்ஜெட்டில் நடைமுறைக்கு வந்திருக்கு. குறிப்பாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி காலனிங்கிற சொல்லே வந்து அரசு குறிப்புகள்லேருந்து நீக்கிறோம் அப்படின்னு நம்ம நம்ம முதல்வர் அறிவிச்சிருக்காரு. அதுவும் நம்மளோட சமையலறை உடைப்பு போராட்டத்தோட கோரிக்கைகள்ல அதுவும் ஒன்று. நம்ம காலனி மட்டும் நீக்கணும்னு சொல்லலை, சாதி பேர்ல எந்த, அது பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள் பேர்ல இருந்தாலும் சரி, இல்லை காலனிங்கிற பேர்ல இருந்தாலும் சரி, எந்த பேர்ல இருந்தாலும் ஜாதி பேர்ல இருக்க தெருக்கள், ஊர்கள் எல்லா பேருமே மாற்றணுங்கிறது தான் நம்மளோட கோரிக்கை. அதில் முதல் கட்டமாக வெற்றி பெற்றிருக்கோம். இந்த காலனிங்கிற பெயர் நீக்கப்பட்டிருக்கு. இப்படி பல கோரிக்கைகள், ஒரு அஞ்சு ஆறு கோரிக்கைகள் வந்து நாம அறிவிச்ச இந்த சமையலறை உடைப்பு போராட்டத்துக்காக நாம முன்னெடுத்த கோரிக்கைகள் இந்த அரசால் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதனால நாம வந்து அடுத்தடுத்த கோரிக்கைகளுக்கு மிக கடுமையாக சட்டம் ஒழுங்கு பாதிக்கிற அளவுக்கான போராட்டங்கள் நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த அரசாங்கம் நாம உருவாக்கின அரசாங்கம், நம்மளோட அரசாங்கம். அப்படிங்கும்போது இதில் இப்போ ஆரம்பத்தில் நம்ம அனுமதி கேட்கும் போதே சமையலறை உடைப்புன்னு தான் கேட்டோம். பொது இடத்துல இந்த இடத்துல சமையலறை உடைக்கிறோம்னு தான் கேட்டோம். ஆனால் அது ஒரு சட்ட ஒழுங்கு சிக்கலாக மாறும்னு காவல்துறை கருதியதுனால நாமளே அதை பின்வாங்கணும், வேண்டியதில்லை. இந்த போராட்டம் வந்து அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டம் இல்லை, திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு மட்டும் இல்லை, எந்த அரசாங்கத்துக்கும் எதிரான போராட்டம் இல்லை. ஏன்னா இந்த கோரிக்கைகள் எல்லாமே சமுதாயத்துக்கு எதிரான போராட்டம். இந்த சமுதாயம் எந்த சிந்தனையோட அடிப்படையில் இயங்குதோ அந்த சிந்தனைக்கு எதிரான போராட்டம், எந்த ஒரு தனிப்பட்ட அரசாங்கத்துக்கும் எதிரான போராட்டம் இல்லை. சமையலறை உடைப்புனா அது ஏதோ ஒரு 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 தனிப்பட்ட ஒரு ஒருத்தரோட கிச்சனை போய் நம்ம சமையலறை போய் நம்ம உடைக்க போகிறோம் அப்படிங்கிறது இல்லை. சமையலறை அப்படிங்கிற அந்த கான்செப்டை உடைக்கிறது தான் தனி சமையலறை அப்படிங்கிற கான்செப்டை உடைக்கிறது. அதுக்கு பதிலாக பொது சமையலறை, கம்யூனிட்டி கிச்சன் அப்படிங்கிறத உருவாக்குறது தான் நம்மளோட நோக்கம். ஹோட்டலுங்கிற அந்த கல்ச்சரே வந்து பாப்பான்ட்ட இருந்து நம்மக்கிட்ட மாறுறதுக்கு ஒரு ஒரு ஐம்பது அறுபது வருஷமா சுயமரியாதை இயக்கமும் திராவிடர் இயக்கமும் கடுமையாக போராடி இருக்கு. அதோட விளைவு தான் ஹோட்டல் நமக்கு வந்தது. இப்போ இந்த ஹோட்டலுங்கிற இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சமத்துவ உணவு கூடமாக மாறுது. அதைத்தான் பாப்பா, அதுதான் பாப்பானுக்கு பிடிக்கல. அவன் என்ன பண்றான், மீண்டும் அந்த பார்ப்பனரோட பொற்காலத்தை உருவாக்கணும்ட்டு தனி சமையல், பிராமணர்களுக்கு மட்டும் தனி கேட்டட் கம்யூனிட்டி அப்படிங்கிறத உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி சங்கராச்சாரி பழையபடி அந்த வேலையை காட்டுறான். அப்ப நாம எடுக்கிற சரியான எதிர்வினை அப்படிங்கிறது சங்கராச்சாரியோட இன ஒதுக்கல் பேச்சுக்கு சரியான எதிர்வினைங்கிறது. அவர் வீட்டில் சாப்பிட சொல்றாரு, நாம பொது சமையலறைகளை உருவாக்க சொல்றோம். அவரு பிராமணர்களுக்கு பார்ப்பனருக்கு மட்டும் தனி வாழ்விடம், தனி கேட்டட் கம்யூனிட்டி உருவாக்க சொல்றாரு. நாம என்ன சொல்றோம்? எல்லா குழந்தைகளையும் ஒன்னா வளர்க்கறதுக்கு குழந்தைகள் காப்பகத்தை உருவாக்குங்க, எல்லா முதியோர்களும் ஒன்னா வாழ்றதுக்கு முதியோர் இல்லங்களை உருவாக்குங்க. அப்படி நாம வந்து எல்லாத்தையும் ஒன்னாக்க பார்க்கிறோம், அவன் தனித்தனியா பிரிக்க பார்க்கிறான். இதுதான் சங்கர மடத்துக்கும் நமக்கும் நடக்கிற போராட்டம். அந்த போராட்டத்தோட வடிவம் தான் இந்த சமையலறை உடைப்பு போராட்டம். அதனால இது அரசாங்கங்களுக்கு எதிரான போராட்டம் இல்லை, சமுதாயத்துக்கு எதிரான போராட்டம், சமுதாயத்தை இயக்குற இந்து மத தத்துவங்களுக்கு எதிரான போராட்டம். அதுலையும் நாம பாதிக்கு மேற்பட்ட கோரிக்கைகள் அரசாங்கம் நமக்கு செஞ்சு முடிச்சிருக்கு. இன்னும் முக்கியமாக ஒரு கோரிக்கையான பொது சமையலறை பொது சமையலறை காமன் கிச்சன், கம்யூனிட்டி கிச்சன் அப்படிங்கிறத கட்டாயம் இந்த அரசாங்கம் உருவாக்கணுங்கிற ஒரு வேண்டுகோளை முன்வைத்து தான் இந்த ஆர்ப்பாட்டமே நடக்குது, இந்த போராட்டமே நடக்குது. என்னன்னா இது ஒரு பெரிய நடக்க நடக்க முடியாத ஒரு அதிசயமான காரியத்தை நம்ம கேட்கல. ஆல்ரெடி தமிழ்நாட்டில் எல்லா மாநகராட்சியிலும் எல்லா ஊர்லையும், இதே திருப்பூர்லையும் கூட அம்மா உணவகங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா குடும்பஸ்ரீ அப்படிங்கிற பேர்ல உணவகம் நடந்துகிட்டு இருக்கு. அதே கேரளாவில் ஜானகியா ஹோட்டல்ஸ் அப்படிங்கிற பேர்ல மகளிர் சுய உதவி குழுக்கள்லாம் வந்து அங்கே இருக்க சுய உதவி குழுக்கள் இந்த மாதிரி அம்மா உணவகம் மாதிரி அங்கே உணவகங்கள், மலிவு விலை உணவகங்கள் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஹோட்டல் ஜானகியா ஹோட்டல்ஸ்லாம் நடத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்குலாம் சாப்பாடு கிடைக்குது. அந்த மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறையா ஒரு கார்பரேட் கம்பெனிகள் வந்து service apartment, co living spaces அப்படின்ட்டு நிறைய இப்போ புது புது பண்பாடுகள் வந்துகிட்டு இருக்கு. முன்னாடியெல்லாம் பி நகரங்களுக்கு போன சென்னை, பெங்களூர் மாதிரி நகரங்களுக்கு போனீங்கன்னா பிஜின்னு இருக்கும். நம்ம வந்து அந்த வீட்டில் ஒரு வீட்டில் தங்கிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு ஒரு வீடை மட்டும் ஒரு ரூம் மட்டும் நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி முறை இருந்தது பிஜின்னு. இப்போ அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய தொழிலாக, கார்பரேட் தொழிலாக மாறி இன்னைக்கு கோயம்புத்தூர், திருப்பூர் மாதிரி ஊரில் கூட இந்த கோ லிவிங் ஸ்பேசஸ் அப்படிங்கிறது வந்துருச்சு. இந்த அங்கே என்னன்னா ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் இருக்கும், ஒரு நாலு ஃப்ளோர் இருக்க அப்பார்ட்மெண்ட் இருக்கும், ஒரு இருபது ரூம் இருக்கும், இருபது ரூம் ஒரு ஐம்பது ரூம் இருக்கும். அதுல அதை வந்து என்ன பண்றாங்க, ரூமை தனித்தனியா வாடகைக்கு விடுறாங்க. வீடா இல்லாம ரூம்ஸா வாடகைக்கு விடுறாங்க. அந்த ரூம்ல தங்கி இருக்க ஆண் பெண் யார் வேணாலும், யூனிசெக்ஸ் லிவிங் தான் அது, யார் வேணாலும் தங்கிக்கலாம், ஒன்னா விருப்பம் உள்ளவங்க யார் வேணாலும் ஒன்னா தங்கலாம். அந்த தங்கி இருக்க இடங்கள்ல வீட்டு பராமரிப்பு, துணி துவைக்கிறது, இல்லை சாப்பாடு எல்லாமே பொதுதான். காமன் கிச்சன் அந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ல கோ லிவிங் ஸ்பேஸ்ல காமன் கிச்சன் சிஸ்டம் வந்துருச்சு. அந்த பாப்பா சொல்றாங்களா, பிராமணர்கள் மட்டும் வாழ்றதுக்கான தனி கேட்டட் கம்யூனிட்டின்னு, அதுக்கு எதிரான எல்லா கம்யூனிட்டியும் வாழ்றதுக்கான எல்லாமே கலந்து வாழ்றதுக்கான அந்த இன்க்ளூசிவ் லிவிங் அப்படிங்கிற முறை வந்து இன்னைக்கு கார்பரேட் கம்பெனிகள் நடத்திட்டு இருக்காங்க. Solo Stays, True Live, Stanza Living அப்படின்னு பல பேர்ல வந்து கார்பரேட் கம்பெனிகள் வந்து இந்த கூட்டு வாழ்வு முறையை வந்து நடத்திட்டு இருக்காங்க. காமன் கிச்சனுங்கிறது அங்க நடைமுறையில் இருக்கு. நாம அதுதான் கேட்கிறோம். ஒரு கார்பரேட் கம்பெனி நல்ல ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, எம்என்சியில் வேலை பார்க்குறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்க அந்த வசதி Solo Stays, True Live, Stanza Living மாதிரியான சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் இருக்கிற மாதிரியான ஒரு பொது சமையலறை, பொது உணவகம் அப்படிங்கிறத உருவாக்குங்க. கார்பரேட்ல வேலை பார்க்குறவங்களுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பை சாதாரண பாட்டாளி மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட சாதாரண எளிய மக்களுக்கும் கிடைக்கணுங்கிறது தான் இந்த போராட்டத்தோட நோக்கம். அதுவும் கூட பெருசா அதிசயமா எங்கேயோ நம்ம கார்பரேட்ல இருக்க எடுத்துக்காட்டு மட்டும் நான் சொல்லலை. இதே திருப்பூர்ல நிறைய பனியன் கம்பெனிகள், பெரிய பெரிய பனியன் கம்பெனிகள் வெளி மாநிலங்கள்ல இருந்தும் வெளி மாவட்டங்கள்ல இருந்து இங்க வந்து வேலை பார்க்குற தொழிலாளர்கள், தொழில பெண் தொழிலாளர்களுக்கு சில இடங்கள்ல எல்லாத்துக்குமே கேன்டீன் வசதி வச்சிருக்காங்க. மூணு நேரம் சாப்பாடு அங்கேயே தங்குறது, தங்கிட்டு சங்க தங்குறது, சாப்பிட்றது, எந்திரிச்சு வேலையை பார்க்கறது அப்படிங்கிற எளிமையான முறை இங்க. அது எளிமையான முறையில் பன்னெண்டு மணி நேரம் கொடுமையா வேலை வாங்குறதுக்கு தான் அந்த முறை இங்க பயன்படுத்தப்படுது. அதை எட்டு மணி நேரம் வேலையா பயன் மாத்திட்டு இங்க இப்ப எப்படி திருப்பூர் மாதிரி பெரிய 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 பனியன் கம்பெனிகள்ல உண்டு உறைவிட சாப்பாடு தங்குற இடம் எல்லாம் கொடுத்து அங்கேயே தொழிற்சாலைகள் அங்கே வேலை செய்யற இடமும் ஒன்றா இருக்குது. இதே மாதிரி தான் எல்லா கிராமங்களையும் எல்லா நகரங்களையும் ஒரு வார்டுக்கு ஒரு பொது உணவகம் இல்லை ஒரு கிராமத்துக்கு ஒரு பொது உணவகம் உருவாக்குங்கன்னு சொல்றோம். இது ஒன்றும் பெரிய மலை எங்கேயுமே இல்லாத ஒரு சாதனை, இது நடக்கவே முடியாத விஷயம், அதை நாம செய்ய சொல்றோம் அப்படிங்கிறது இல்லை. ரொம்ப சிம்பிளான விஷயம். கார்பரேட் கம்பெனிகள் சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ங்கிற பேர்ல, கோ லிவிங் அப்படிங்கிற பேர்ல செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயம்தான். இதே திருப்பூர் மாதிரி ஊர்ல பனியன் கம்பெனிகள் செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம்தான். அதைத்தான் நாம சாதாரண சராசரி மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு பொது உணவகங்களா பொது வாழ்விடங்களா உருவாக்கணும்னு சொல்றோம். அது கூட முதல்ல கஷ்டமா இருந்தா முதல் கட்டமா பெரியார் நினைவு சமத்துவபுரங்கள்னு தமிழ்நாட்டில் இருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட பெரியார் நினைவு சமத்துவபுரங்கள் இருக்குது. அந்த பெரியார் நினைவு சமத்துவபுரங்கள்ல மட்டுமாவது முதல் கட்டமா சமத்துவ சமையலறைகளை, பொது சமையலறைகளை முதல்ல தமிழ்நாடு அரசாங்கம், திராவிட மாடல் அரசு முதல்ல உருவாக்கணுங்கிறத ஒரு வேண்டுகோளா இந்த தோழர்கள் சார்பா முன்வச்சு இந்த போராட்டத்தில் பங்கேற்று பேச வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.